வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த ஆண்டு ஆண்டு கிரகங்கள் ஆன சனி, ராகு, கேது, குரு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகின்றன. அதனை ஒட்டி இந்த காணொலியில் ராகு கேது நிழல் கிரகங்கள், ஜோதிட சாஸ்திரத்தில் நவ கிரகங்களில் வலுவான கிரகங்கள், நிழல் கிரகங்கள், வடபுலம் தென்புலம் என்றெல்லாம் வர்ணிக்கக்கூடிய நிழல் கிரகமான ராகு கேதுக்கள் வலிமையான கிரகங்கள், பரம்பரை விஷயங்களை உங்கள் ஜாதகத்தில் கொண்டு வரும் கர்ம கிரகங்கள் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகிற ராகு கேதுக்கள். ராகு தந்தை வழி பாட்டனாகவும் கேது மாதா வழி குடும்பமாகவும் சொல்லப்பட்டு சித்தரிக்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் வருகிற மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ராகு கேதுக்கள், ராகு மீனத்திலிருந்து இடமாக கும்பராசிக்கும் கேது கிரகம் கன்னியா ராசியிலிருந்து சிம்மத்திற்கும் மே மாத மத்தியில் பெயர்ச்சியாகிறார்கள். அதனையொட்டி தொழில் ரீதியான மாற்றங்கள் சிலருக்கு உண்டாகும். வேலை தொழில் சிலருக்கு நல்ல அமையக்கூடும், சிலருக்கு வேலை வாய்ப்பு இழக்கவும் கூடும். அதாவது ராகு கேதுக்கள் கொடுத்தும் கெடுத்தும் பலன்களை தரவல்லது. பாம்பு கிரகங்கள், நிழல் கிரகங்கள், அவர்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா, அவர்கள் கொண்டு வந்திருக்கும் பலாபலன்கள், கொடுப்பினைகளை பொறுத்து தாய் தந்தை பாட்டன் வழி வம்சாவளி சார்ந்து அவர்களுக்கு நல்லதும் கெட்டதும் கூடுதலாகவும் குறைச்சலாகவும் ராகு கேதுக்கள் கோச்சாரத்தில் பலன் தரவல்லது என்றால் மிகையாகாது. வேத ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒருவர் பிறப்பு ஜாதகத்தில் ராகு கேது அமைய பெற்றிருக்கும் இடம் அவர் லக்னம் ராசிக்கு ராகு கேதுக்கள் தற்பொழுது மே மாதத்திலிருந்து ராகு கும்பத்திலும் கேது பகவான் சிம்மத்திலும் பெயர்ச்சியாகி பலன்களை தரவிருக்கிறார்கள். அதனையொட்டி சிலருக்கு வேலையில் மாற்றம், தொழில் சங்கடங்கள், வியாபாரம் சார்ந்த திடீர் மாற்றங்கள், அவமான சிரமங்கள், கடன்கள், உறவு முறைகளில் சிக்கல், குடும்ப உறுப்பினர்கள் பிரிவினை, காதல் வயப்பட்டிருப்பவர்களுக்கிடையே குழப்பம், திருமண பந்தத்தில் குளறுபடிகள், கோர்ட்டு விரிசல், வழக்கு விவாகரத்து, பிரிவினை, சாதக பாதகங்கள், வழக்குகளின் தீர்ப்புகள், பணம் சம்பாதிப்பதில் ஊக்கம், ஊக்கமற்ற தன்மை, பணப்புழக்கத்தில் திடீர் தடங்கல்கள், சிரமங்கள், ஏமாற்றங்கள், லாப நஷ்டங்கள், கடன், ஆரோக்கிய குறைபாடு, மருத்துவ செலவு, ஆன்மீகத்தில் சிலருக்கு ஈடுபாடு அல்லது தடங்கல்கள், சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய தருணம், சுய மதிப்பீடு, தொழில் தொழில் தொடருதல், விட்டு விலகுதல், அதாவது ஆன்மீகத்திலேயே இருப்பதா, அதனுடைய சிரமங்களை கண்டு விட்டு விலகுவதா, நம்பகத்தன்மை அற்ற ஒரு மனநிலை, திடீர் மாற்றங்கள், எதிர்பாராத திடீர் மாற்றங்களால் எப்படி சமாளிப்பது, குழப்பங்கள், மன இறுக்கம், இருப்பை எப்படி தக்க வைத்துக் கொள்வது என்றெல்லாம் ஒரு குழப்ப நிலை நீடிக்கும்.
இந்த இந்த ராகு கேது பெயர்ச்சிகளை ஒட்டி ரிஷப ராசியினருக்கு குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் மருத்துவ செலவு அல்லது திடீர் மருத்துவமனையில் தங்கியிருந்து மருத்துவ பரிசோதனை, ஆபரேஷன் போன்றவை செய்ய நேரிடலாம். இதனால் கூடுதல் செலவுகளுக்கு ஆளாகக்கூடும். அல்லது சிலர் செலவு செய்து மருத்துவ ஆலோசனைப்படி உடல் ஆரோக்கியம் பேணவும் கூடும். மாணவர்கள் கல்வி கல்லூரி தேர்ந்தெடுப்பதில் குழப்பங்கள், சிரமங்கள், மன உளைச்சல்கள், மதிப்பெண் சரிவர கிட்டாமை, இதனால் ஏற்படும் அவமானங்கள் அல்லது வேற்றிடம் நோக்கி கல்வி கல்லூரியை ஒட்டி பிரயாணங்கள், வேற்றிடத்தில் தங்கி படிக்கும் நிலைமை, குடும்பத்தை விட்டு விலகுதல், காதல் விவகாரத்தில் ஒரு இருதலை கொல்லி எறும்பு எருதலை கொல்லி போல் தவிக்க நேரிடுதல், காதலியை விட்டு பிரிதல், குடும்பம், கணவன் மனைவி, நண்பர்கள் பிரிவினை, இப்படியாகவும் பண தொழில் ரீதியான பண விரயம், கடன், மருத்துவமனை செலவு, வேலையிடத்தில் விரக்தி, பிடி பிடித்தமற்ற தன்மை, எதிர்பார்த்த லாபங்கள், பதவி உயர்வு கிட்டாம் கிட்டாமை போகுதல், தனிமை, விரக்தி, எதிலும் கவனமற்ற ஓர் தன்மை, ஈர்ப்பற்ற நிலையில் இருப்பது, மனக்குழப்பம், தெளிவற்ற மனசஞ்சலம், முடிவெடுப்பதில் சிரமம், பிறரிடம் பேசாமல் இருப்பது, கருத்து வேற்றுமை. இதன் காரணமாக சிலருக்கு நல்லதும், அதாவது ராகு கிரகம் கற்பனை கிரகம், பிரம்மாண்டத்தை நோக்கி நம்மளை கற்பன் நம் ஜாதகரை கற்பனை உலகத்தில் இட்டு செல்லும் விரிவாக்கம், தொழில் விருத்தி, வியாபாரத்தில் முன்னேற்றம், அதிக பணம் சம்பாதிப்பது, இப்படியான கற்பனை வளம் மிக்க உத்திகளை தருவது ராகு கிரகமாகும். அதுவே கேது கிரகம் அமைதி, ஆன்மீகம், பற்றுதலற்ற தன்மை, குடும்பத்திலிருந்து விடுபடுதல், தொழிலை பிறருக்கு தந்துவிட்டு குடும்ப உறுப்பினர்களிடம் ஒப்படைத்துவிட்டு ஆன்மீக சுற்றுப்பயணம் செல்வது, தனிமையை விரும்புவது, குடும்பத்திலிருந்து விலகி ஓர் சன்னியாசி போல் வாழ்க்கையை தொடர்வது, இப்படியாக ராகு கேதுக்கள் கூடுதலாகவும் குறைச்சலாகவும் பற்றற்று தன்மையும் பற்றுதலுடன் செயல்படுவதும் ராகு கேதுக்களால் ஏற்படுகிற ஜாதகருக்கு ஏற்படுகிற ஓர் அனுபவமாக கொள்ளலாம். நிழல் கிரகங்கள் உங்களை எல்லா கிரகங்களை காட்டிலும் நல்ல ஆட்டுவிக்கக்கூடிய பலன்களை தரக்கூடிய வயதுக்கேற்ற பலன்களை தந்து அவர்களுக்கு ஒரு நல்ல கற் பாடத்தை கற்பிக்க விதி பயன் என்ன என்று தெரிந்து கொள்ள அளவுக்கு கூடுதலாக கொடுப்பினை, தந்தை வழி பாட்டனார் வகையில் கொடுப்பினை, தாயார் வழி சந்ததியிடமிருந்து நாம் பெற்று வந்த கொடுப்பினை என்ன என்பதையெல்லாம் அனுபவித்து ஆண்டு வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிகளாக ஜோதிட சாஸ்திரம், வேத ஜோதிட சாஸ்திரம் வர்ணிக்கிறது. அதன் அடிப்படையில் ரிஷப ராசியினருக்கு கூடுதலாக சிரமங்களும் அல்லது கூடுதலாக நல்ல உயர்வும் ஏற்படக்கூடும்.
இதை சுலபமாக ராகு கேது பெயர்ச்சிகள் ஒருவருக்கு ஜாதக ரீதியாக திசாபுத்தி அந்தரம் வயது காலத்திற்கேற்ப கூடுதலாகவும் குறைவாகவும் பலன்களை தரவல்லது என்பதை அடிப்படையாக தெரிந்து கொண்டு நல்ல புரிதலுடன் இதை கேட்டு தெரிந்து தெளிவு பெற்றாலே போதுமானது. சிலருக்கு நல்ல உடற்பயிற்சி, திடீர் மாற்றங்கள், யோகா, தியானம், மூச்சு பயிற்சி, உடற்பயிற்சி, திடீர் உபவாசம், புண்ணிய கஷேத்திரங்களுக்கு கட நீராடல், புண்ணிய நதிகளில் கடல்களில் போய் நீராடி விட்டு வருவது, நண்பர்களுடன் ஆன்மீக சுற்றுலா செல்வது, அன்னதானம் செய்வது, விசேஷ பூஜைகளை மேற்கொள்வது, குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வது, இவற்றையெல்லாம் செய்ய தூண்டும் கேது கிரகம். இதுவே ராகு கிரகம் உல்லாசமாக இருத்தல், வெளி வெளியிடங்களுக்கு விருப்பம் இடங்களுக்கு உல்லாசமாக கேளிக்கையாக சென்று வருதல், குடும்ப உறுப்பினர்களை அழைத்து கொண்டு அல்லது நண்பர்களுடன் அதிகமாக செலவுகளை செய்து சுற்றி வந்து அனுபவித்தல், இப்படியாக கூடுதலாகவும் குறைவாகவும் பலன்களை தரவல்லது ராகு மற்றும் கேது கிரகம் என்றால் மிகையாகாது. அதன் அடிப்படையில் ராகு கேது கிரகங்கள் ரிஷப ராசியினருக்கு அவர் ஜாதக கிரக திசா அந்தரம் புத்தி காலம் வயது ஆகியவற்றையெல்லாம் கணக்கில் கொண்டு தகுந்த ஜோதிடரை அணுகி ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும், எப்படி நாம் சுதாரிப்பாக நடந்து கொள்ள வேண்டும், நல்லது கெட்டுகளை கெட்டதுகளை ஜோதிடரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் என்னிடமும் கேட்டு தெரிந்து கொண்டு புரிதல் நல்ல புரிதலுடன் வருகிற ராகு கேது பெயர்ச்சி ஒன்றரை ஆண்டு காலம், அதாவது பதினெட்டு மாத காலங்கள் ஒரு ராசியில் இருக்கும். அது தரவல்ல பலன்கள் என்னவென்று, அதற்கு எச்சரிக்கையாக எப்படி வழிநடக்க வேண்டும் என்பதை நீங்கள் உங்கள் ஜோதிடரிடமோ அல்லது என்னிடமோ கேட்டு தெரிந்து கொண்டு தெளிவு பெறலாம். இதற்கு பரிகாரமாக ரிஷபராசியினருக்கு நாகருடன் கூடிய சிவபெருமான், பெருமாள் சன்னதிகளுக்கு, சயன பெருமாள் போன்ற நல்ல விசேஷ புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சென்று வழிபட்டு வருவதால், மகான்கள் சன்னதிக்கு சென்று அவர்களுடைய அருளாசி அவர்களுடைய பார்வையில் இருந்து வருவதாலும், புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சென்று உபவாசம், தியானம், யோகா, ஆன்மீக பயணம் மேற்கொண்டு அன்னதானங்கள் மேற்கொண்டு வர ராகு கேது திசு திசாக்கள் கோச்சார ரீதியாக கொடுக்கிற கிரக பலன்களை உங்களுக்கு தர்மங்கள் காத்து நல்ல பலன்கள் சித்திக்கும். எனவே இதை நல்ல இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் ரிஷபராசியினருக்கு நல்ல புரிதலுடன் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று நீங்கள் வாழ்வில் வருகிற நல்லது கெட்டதுகளை எளிதாக கடக்கலாம் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கம். நீங்கள் என்னிடமும் கேட்டு தெரிந்து தெளிவு பெறலாம். நன்றி, வணக்கம்.